Hi guys, welcome to Trending Focus. நம்ம சேனலில் லாஸ்ட்டாக போட்ட சீரியல் நடிகரோட தரமான தரிசனம் வியூஸ் சும்மா பிச்சுக்கிட்டு போது. வீடியோ பார்த்த நம்ம ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சோசியல் மீடியாவை கலக்கிட்டு இருக்க நம்ம செல்லக்குட்டீஸோட சில ஹாட்டான கிளிப்பிங்ஸை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்து முடிச்சோன்னா கீர்த்தி சுரேஷ் மாதிரி கன்னத்தில் கை வைக்காமல் அப்படியே உங்கள் கடப்பறையில் கை வச்சா நல்லா இருக்கும். அட, கடப்பாறைன்னு சொன்னோன்னே நமக்கு ஸ்ரீலீலாவோட வாய் தான் ஞாபகம் வருது. ஏன்னா செல்லக்குட்டியை பாருங்கள், கையில் ஒரு ஐஸ்கிரீமை கொடுத்தோன்னே எப்படி உள்ளே விட்டு நல்லா சப்பு சப்புன்னு சப்புது. இதை பார்த்தோன்னா நம்ம ரசிகர்களுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. அட, நம்ம சாக்கோபாரை கொடுத்தா கூட செல்லம் சூப்பராக இந்த மாதிரி சப்பி எடுத்துரும் போலே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் செல்லத்தோட லிப்ஸு வேறு லெவலில், நீங்களே பாருங்கள். தயிர் பானை குழுங்க யாரா இப்படி தரமாக நடந்து போகிறது அப்படின்னு உத்து பார்த்தோன்னா நம்ம ரசிகர்கள் சொல்லிடுவாங்க, இந்த தயிர் பானைக்கு சொந்தக்காரி வேற யார், நம்ம தம்மு செல்ல தான். மில்கி பியூட்டிக்கு நம்ம கொஞ்சம் தயிர் எடுத்து ஊற்றலாம் அப்படின்னு கட்டாயம் தோணும். கீர்த்தி மாமி நாய்க்குட்டியோட வெளியிட்ட இந்த வீடியோ பார்த்து நம்ம பசங்க பல பேருக்கு மூடு முட்டிக்கிட்டு வந்துருச்சு. அது எப்படிங்க முட்டிக்கிட்டு வருது? ஆமாங்க, மொசைக்கு தர மாதிரி இருக்க இந்த தொடையை காட்டிக்கிட்டு செல்லக்குட்டி இப்படி உட்காந்துருக்கும் போது அந்த தொடையில் படுத்து தூர் வரலாமா, இல்லை நம்மளே செல்லத்துக்கு தயிர் ஃபேஷியல் பண்ணி விடலாமா அப்படின்னு தோணுது பாருங்க. அட, நம்ம மீராக்கா செல்லக்குட்டி இப்படி கையை மேலே தூக்கும்போது அந்த இடுப்பு மடிப்பை ஒரு கடி கடிக்கணும்னு தான் ஆசை வருது பாருங்க. கஜோலை பார்க்கும்போது முன்னாடி அழகு அப்படின்னு சொன்னால் பின்னாடி பார்க்கும்போது பேரழகு அப்படின்னு சொல்லலாம். எப்படி குலுங்குது பாருங்க. அனுஷ்கா சர்மாவோட அழகான வாட்டர் மெலானை தான் இப்போ ஜம்ப் ஆகும்போது சூப்பராக பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நண்பர்களே, என்னமா இருக்கியா என் செல்லத்தோட ஸ்ட்ரக்சரு அப்படின்னு சொல்லி பாலிவுட்டில் பல பேர் சில்லறையை செதற விட்றாங்க. அட, லிப்ஸு கூட சும்மா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஜூஸியாக இருக்குது. என்னோடய பேக்ரவுண்ட் ரொம்ப பெருசு அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த பேக்ரவுண்டு ரொம்ப பெருசு அப்படின்றதுக்கு சொந்தக்காரியே நம்ம anusuya aunty தான். சுற்றும் போது எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். அக்கிலும் சும்மா செம்மையாக இருக்குது. நம்ம சிவானி செல்லத்தோட மத்திய பிரதேசத்தை பார்க்கும்போது அங்கே படுத்துக்கிட்டு ஒரு பெரிய மாநாடே நடத்தலாம் போல். அப்போ பின்னாடி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பின்னாடி ஒரு பெரிய பேரணியே நடத்தலாம். ரொம்பவே டஃப்பான ஒரு எக்ஸசைஸ் சொன்னோன்னா செல்லம் ரொம்ப கஷ்டப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது ரொம்ப ஈஸிங்க அப்படின்னு சொல்லி செல்லம் வளைஞ்சு நெளிஞ்சு ஆடும்போது ஆஹா இது தேங்காய் உரிக்கிற ஸ்டெப்பு மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு உங்கள் மைண்டு கண்டிப்பாக அங்கே போகும். அடுத்து இந்த ஜிம்மு எங்கே இருக்குன்னா கட்டாயம் போய் சேரணும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா Deepika Padukone செல்லத்தை பாருங்கள், சும்மா சைடு வியூவில் பார்க்கும்போது பின்னாடி அழகாக இருக்க தர்பூசணியை பார்க்குறதா, முன்னாடி எட்டி பார்க்குற மாம்பழத்தை பார்க்குறதா, எனக்கு ரெண்டு வேணுங்க அப்படின்னு நம்ம பசங்க இப்படி வெறி கொண்டு படையெடுத்து ஜிம்மை நோக்கி ஓடி வருவாங்க.
பாட்டி எனக்கு பால் பணியாரம் வேணும் அப்படின்னு ஒருத்தன் கேட்டிருக்கான். பாட்டி நானும் செஞ்சு தரேன்டா பேராண்டி அப்படின்னு சொல்லியிருக்கு. எனக்கு தமன்னாவோட பால் பணியாரம் தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்கான். வாவ் செம்மையாக இருக்குல்ல, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்க தோணுதுங்க. நம்ம மிருணாலை பார்க்கும்போது லட்டு மாதிரி குட்டியாவாக இருக்குது. அட இது ரெண்டு ராட்சச லட்டு மாதிரிலாம் இருக்குது. இந்த லட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. உண்டியல் சூப்பராக தெரியுதுல, வா ஓடி வாங்க காசு தூக்கி உள்ளே போடலாம், அட கடப்பாறையே உள்ளே போடலாம் போல் அப்படின்னு நமக்கு தோணுது. நண்பர்களே, செல்லத்தோட லிப்ஸு சும்மா ஜூஸியாக செம்ம சூப்பராக தான் இருக்குது. அதுக்கடுத்து செல்லம் அழகாக தன்னோட கையை தூக்கி அக்களையும் நமக்கு காட்டி செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு இந்த வீடியோவில். மோனிகா சாங்கில் செல்லத்தோட தொப்புல பார்க்க முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ண ரசிகர்களுக்காகவே தூக்கிட்டு வந்திருக்கோம் சாக்கோ டோனட்டை. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அட யாரா அது மைதா மாவில் ஒரு ஓட்டையை போட்டது அப்படின்னு சொல்கிறாங்க ஹன்சிகாவோட அழகான தொப்புல பார்த்து. செல்லம் சூப்பராக டீயோ காஃபியோ குடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம ரசிகர்கள் ரவீனாட்டை கேட்குறது எங்களுக்கு மில்க்கு தான் வேணும், சூப்பரான மில்க்கு தான் வேணும் அப்படின்னு. மேக்கப்பை முடிச்சுவிட்டு அப்படியே ஃபைனலாக அப்படியே லிப்ஸ்டிக் எடுத்து வாயில் தடவும் போது அப்படியே செல்லத்தோட உதடை பார்க்கும்போது ஆஹா கடிச்சு கவ்வி இழுக்கணும் அப்படின்னு தோணுது. செல்லம் கண்ணடிக்கும் போது பாருங்கள் சும்மா அப்படியே சுருன்னு உள்ள கரண்ட்டு பாயுது. செல்லத்தோட ஸ்ட்ரக்சரை பாருங்கள், அப்படியே தம்பி தங்குன்னு நிற்பான். காஜி மம்மியோட வாய்க்கு எப்போவுமே ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. அதை விட காய்க்கு அட அக்கில்னா சும்மாவா அப்படின்னு காட்டுது. அடுத்து யாரா அது அப்படின்னு சுற்றி சுற்றி பார்க்கும்போது தான் தெரியுது, அட நம்ம nidhhi agerwal. முன்னாடி மட்டும் பெருசு இல்லை, பின்னாடியும் தான் பெருசு. மோனிகா சாங்கில் செல்லம் அப்படியே ஆடும்போது ஸ்லோ மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே பால் சும்மா ஜம்ப் ஆகுது. சாக்லேட் பால்னால் சும்மாவா அப்படின்னு சொல்லி பூஜாவோட வெறித்தனமான ஃபேன்ஸ் பச்சை கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், அக்கில் பார்க்குறதா தொப்புள் பார்க்குறதா? தூரத்தில் பார்க்கும்போது சிறுசாக தெரியுது, பக்கத்தில் வர வர பெருசாக தெரியுதே. அட நான் பில்டிங்கை சொன்னேன், நீங்கள் செல்லத்தோட மாங்காயை பார்த்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. மாங்காயை மட்டுமா பார்க்குறோம், இப்படி கையை தூக்கும்போது அழகான அக்களையும் தான் பார்க்குறோம். சூப்பராக இருக்குல்ல. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது நம்ம கையடிச்சிடலாம். அந்த செல்லம் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா ஆஹா சூப்பராக ஆடுதுல அப்படின்னு கையை பார்த்து யாரும் சொல்லலைங்க, அந்த காயை பார்த்து தான் சொல்கிறாங்க. செல்லம் சும்மா ரெட் வெல்வெட் கலர் ட்ரெஸ்ஸில் சும்மா கும்முன்னு ஒரு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. செல்லம் கடைசி வரைக்கும் ஆடும்போது யாருமே கையில் வச்சுருந்த ஃபோனை பார்க்கலங்க. செல்லத்தோட அந்த லிப்ஸையும் அழகான காயையும் தான் பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. அனுசியா அத்தை சூப்பராக இருக்குல்ல. அட இது அத்தையா பெரிய மெத்த மாதிரில இருக்குது. அட அக்கில் பாருங்கள், அரை கிரவுண்டு இருக்கும் போல். வீடியோட ஸ்டார்டிங்லேயே தரமாக தயிர் பானை குலுங்க நடந்து வந்த நம்ம செல்லம் தமன்னாவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த காஸ்டியூமில் கையை தூக்கி தன்னோட மில்கி அக்கில் காட்டினா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னும் நீங்கள் ஃபோனை இப்படி வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருந்தால் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? நண்பர்களே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோவில் எந்த ஹீரோயின் காட்டின தரமான தரிசனம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. கைஸ் சூப்பராக இருக்கா? நான் வீடியோவை கேட்டேங்க, நீங்கள் வேறு எதையும் பார்த்தா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.